வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்வது Dhuvadhamsam Part-3. அதாவது சூரியனின் நிலைப்பாடு துவதாம்ச சக்கரத்தில். நான் சொல்வது 1 2 என்று சொல்லும்போது அவை பாவங்களை குறிக்கும். அதாவது லக்னத்திலிருந்து 1 என்பது லக்னம். சூரியன் 1இல் துவதாம்ச சார்ட்டில் இருக்கும் பொழுது அரசாங்க ஆதரவு பெற்றவர், வாகன யோகம் உள்ளவர், சக்தி மிகுந்த குடும்ப தேவதை ஒன்று இவருக்கு உதவியாக இருக்கும். 2, சாஸ்திரம் அறிந்தவர், பேச்சு திறமை உள்ளவர், அதிக செலவாளி. 3இல் சூரியன் இருக்கும் பொழுது தகப்பனாரோடு கருத்து வேறுபாடு, அவர் இறுதி காலத்தில் அவருக்கு உதவியாக இருக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு சண்டை சலனங்கள் இருக்க செய்யும். அடுத்தது 4வது வீட்டில் சூரியன் இருக்கும் பொழுது பூர்வீக வீடு இருக்கும். அதில் அதிகம் நன்கு உணவு வகைகள், சிற்றுண்டிகள் இவற்றில் சாப்பிடுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கும். அதிக பெரிய உணவை சாப்பிட மாட்டார்கள், சிற்றுண்டியில் மட்டும் அதிக விருப்பம் இருக்கும். கருத்து வேறுபாடு பலருடன் ஏற்பட வாய்ப்பு. 5இல் சூரியன் இருக்கும் பொழுது வயிறு பெருத்திருக்கும், கண்கள் இறுகலாக இருக்கும், ஆடம்பர செலவு அதிகம் செய்வார், சிவபக்தி உள்ளவர். அடுத்தது 6இல் சூரியன் இருக்கும்போது தலையில் காய வடுவிருக்கும், புகழ், அரசியல் ஆதரவு, உடலில் ஏதாவது ஒரு நோய் இருந்து கொண்டே இருக்கும், மன அமைதி சற்று குறைவாக இருக்கும். அடுத்தது சூரியன் 7இல் இருக்கும் பொழுது மனைவி மூலம் செல்வம் சேரும், மனைவியின் குணம் சற்று ஏறுமாறாக இருக்கும். அடுத்தது 8இல் சூரியன் இருக்கும் பொழுது கொடிய ரோக நோய் வரலாம், கண்களில் கோளாறு வரலாம், ஆயுதகாயங்கள், அதாவது பொருள்களை நாம் உபயோகிக்கும் பொழுது டூல்ஸ் ரொம்ப ஜாக்கிரதையாக உபயோகிக்கணும். 8 என்பது சூரியன். ஆக உங்களுக்கு அந்த நேரம் ஏதாவது அப்ளிகேஷன் அது இது ஏதாவது போடுறோன்னா கவர்மெண்ட்டுக்கு அவ்வளோ சீக்கிரம் அது நடந்து வராது. பூர்வீக சொத்தில் சில ப்ராப்ளங்கள் ஏற்பட நேரும். அந்த 8ஆம் இடத்தில் சூரியன் இருக்கும் பொழுது, அதாவது தகப்பனார் விட்டு செல்லும் சொத்தை நாம் அதை இருக்கும், அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்போ இல்லது பிற்காலத்தில் அவராகவே அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழலோ அப்படி அமைந்துவிடும்.
9இல் சூரியன் இருக்கும் பொழுது நாம் என்னதான் செய்கின்றோம் என்று நமக்கே தெரியாது. அப்படி கவனம் இழந்து ஏதாவது ஒரு செயல்பாட்டில் ஒரு வேலை செய்யும் போதும் சரி, நீங்கள் சொன்ன மாதிரி தண்ணி குடிக்கிறேன்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவோம், டம்ளர் எடுத்து சுற்றி மாதிரி நினச்சி தட்டுவோம். இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் அந்த டைம் தான் வரும். அது பார்ப்பவர்களுக்கு கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும். அப்பாவுக்கு நோய்த்தன்மை வரலாம். புறங்கூறும் பழக்கம், அதாவது மலையாளத்தில் சொல்லுவார்கள் இல்லையா, அந்த மாதிரி போட்டு கொடுக்கறதுன்னுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறை சொல்கிறது அப்படி இருக்கும். ஆனால் உறுதியான மனம் இருக்கும், பெருந்தன்மையும் இருக்கும், அறிவு ஆற்றலும் இருக்கும். ஆக நல்லது சிலது கொஞ்சம் நமக்கு ஒவ்வாதது, ஒட்டிக்கொள்ளாதது இருக்கத்தான் செய்கின்றது. அடுத்தது 10, சொத்து சுகங்கள் உள்ளவர். சூரிய வழிபாடு அவருக்கு அதிர்ஷ்டத்தை தரும். ஒரு நல்ல கௌரவமான பதவியை அவர் அரசில் அடைய நேரும். அரசாங்கத்தால் சில ஆதாயத்தை பெற நேரும். அடுத்தது 11, துணிவு, செல்வாக்கு, புகழ், நாணயமானவர், பல நண்பர்கள் அவருக்கு ஆதரவாக இருப்பர். அவர் அநேகமாக லாயராக கூட இருக்கலாம். அவர் ஒருவேளை வழக்காடுதல் சில ஆதாயங்களை அவர் அடைய நேரலாம். ஆக இந்த சூரியன் 11இல் இருக்கும் பொழுது அரசு ஆதாயம், நண்பர்கள், அதாவது இவர் வேலையை விட்டு நீங்கினாலும் சில காரியங்களை இவர்கள் நண்பர் மூலமாக அவர் செய்து அதன் மூலம் சில ஆதாயங்களை அடைய நேரும். இதை நான் நேரில் பல இடத்தில் பார்த்திருக்கின்றேன். நான் வேலைக்கு செல்லும்போது அந்த வீட்டின் உரிமையாளரெல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப், ரிட்டையர்டு ஸ்டாஃப், அவங்கெல்லாம் இன்னமும் still they are having some friendship and contact with the old colleagues. முன்பு வேலை செய்தவர்களிடம் ஒரு பழக்கம், ஏதாவது சிறு சிறு ஒரு உதவிகளை பெற நேரும். ஏன்னா அனுபவம் ஒன்றாக இருந்தோம் அல்லவா, அப்படி என்று இருக்கும்போது இப்போ அவர்களிடம் சில சகாயத்தை பெற நேரலாம். இப்படி நண்பர்கள், அரசு நண்பர்களால் ஆதாயம் அடைவர் இப்படி என்று ஜோதிட நூலில் குறிப்பிட்டிருக்கும். அடுத்தது 12. 12இல் சூரியன் இந்த துவதாம்சத்தில் இருக்கும் பொழுது வயிறு பெருத்திருக்கும், கண்கள் கலங்கி இருக்கும். நாம் எப்படி என்றால் காலையில் குளிப்போம், அதை மத்தியானம் குளிப்போம், சாப்பிட்டுட்டு குளிப்போம். இப்படி நம்மளுடைய ஹேபிட்ஸ் வந்து சம்வாட் சேஞ்சிங். ஆக்சுவலாக நம்ம குளிச்சுட்டு தான் சாப்பிடுவோம், நம்ம சாப்பிட்டுட்டு குளிப்போம். இப்படி இந்த மாதிரி, அதாவது மத்தியானம் சிற்றுண்டி சாப்பிட்ற நேரத்தில் டிஃபன் சாப்பிட்றதுனால சாப்பாடு, சாப்பாடு சாப்பிட்ற நேரத்தில் டிஃபன், இப்படி ஒரு நம்ம ஹேபிட்ஸ் வந்து சேஞ்சிங் ஆகும். நம்ம ஏன் இந்த சூரியனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த துவதாம்சத்தில் இதை சொல்கின்றோம் என்றால், அவர்கள் பெற்றோர்களை குறிப்பிடுகிறது என்று சொன்னனர். துவதாம்ச சாற்றில் பெற்றோர்களின் நிலையை அறியலாம் என்று. ஆதலினால் சூரியன், நாம் சூரியனை பற்றி ஒரு பலனை இதில் கட்டாயம் சேர்த்தாக வேண்டும்.
நாம் இந்த சூரியனை பற்றி இந்த துவதாம்சத்தில் சொல்லன்னா நமது முன்னோர்கள் சொன்ன அந்த ஒரு இது அமைப்பை இல்லாமல் போய்விடும். நாம் நம்ம ஒப்பீனியனை வந்து கருத்தை திணிக்கிற மாதிரி ஆகிடும். ஆக அவங்க சொன்னது பெற்றோராக நம்ம பெற்றோரை இதில் இணைத்து தான் ஆகணும். ஆனால் 12ஆம் இடம் என்பது வரும்போது பயணத்தையும் குறிக்கும். அதே வேளையில் நீங்கள் மெடிக்கல் அஸ்ட்ராலஜி என்று பார்க்கும்பொழுது 6, 8, 12 என்று குறிப்பார்கள். இந்த 6ஆம் இடம் நமது வியாதியை குறிக்கும். ஜென்ரலாக அது உத்தியோகம், ராசி சார்ட்டில் அது உத்தியோகம். நார்மலாக நம்ம என்ன சொல்லுவோம்? ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லுவோம். அவ்வளோதான். சத்ரு சத்ருன்னா என்ன சத்ரு? வியாதியே நமக்கு சத்ரு தான். அப்புறமேல என்ன சத்ரு என்று சொல்வதற்கான ஒரு இது இல்லை. அதை எப்படி அதை இன்டர்பிரேட் இவங்க பண்ணாங்க, எப்படி அதில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல சத்ரு என்பது. ஆக நமக்கு கருத்துக்கு ஒவ்வாதது ஒன்று வரும்போது அது நமக்கு பிடிக்காததாகும் போது அது நமக்கு பிடிக்காததாகி விடுகிறது. அதை போய் சத்ரு என்றே இவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். ஆக நாம் நமக்கு ஒவ்வாதது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அந்த 8ஆம் இடம் என்பது என்னவென்றால் நமது வியாதியால் வருந்தக்கூடிய ஒரு நிலை, ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆக இந்த ஆரோக்கியம் பாதிப்பு அந்தந்த கிரகத்திற்கு தகுந்தாற் போல் அமையும். அப்போ துவதாம்சத்தில் சூரியன் எட்டில் இருந்தால் என்ன செய்யும்? சூரியன் என்பது ஆத்மகாரகன், மனநிலை சற்று கவலை வரும், கண்கள் அது குறிக்கும், கண் உபாதை வரலாம். அடுத்தது மூளையை குறிக்கும். நமது சிந்தனை டைவர்ட் பண்ணி விட்ருவாங்க. நீ இதை செய்யறதுக்கு பதிலாக அதை செய்ய, அதை செய்ய, இதை செய்யு போட்டு நம்மளை குழப்பி விட்ருவாங்க. ஆரோக்கியம் என்று வரும் பொழுது அந்த ஆரோக்கிய அது அந்த சம்பந்தப்பட்டது. உதாரணம் குரு என்று சொன்னால் தண்டுவடம் என்பார்கள், செவ்வாய் என்றால் இரத்த கோளாறு, சந்திரன் என்றால் நீர் சம்பந்தப்பட்டது, அதே விருச்சிகத்தில் இருந்தால் பூச்சி கடிக்கும் என்பார்கள், நீரில் பூச்சிக்கடி. சுக்கிரன் ஸ்கின் டிசீஸ் வரும் என்பார்கள். அதே சனி இருந்தால் பாதத்தில் நோய் வரலாம் அல்லது குளுமை குருவுக்கு உள்ளது போல். புதன் என்று இருந்தால் என்ன சொல்லுவார்கள்? டென்ஷன், நரம்பு, அப்படி அந்தந்த கிரகங்கள். அப்போது இந்த 8ஆம் இடத்தில் துவதாம்சத்தில் சூரியனோடு மற்ற கிரகங்கள் இணைந்து வரும் பொழுது இந்த மாதிரி. அதே நேரம் துவதாம்சத்தில் 6ஆம் இடத்தில் ராகு இருந்ததுன்னு வைங்களேன், அப்போ அதை என்ன சொல்லுவாங்கன்னா அன்டயக்னாஸ்டிக் டிசீஸ், அதாவது நாடியில் மர்ம நோய் என்பார்கள். அதாவது நீங்கள் டயக்னோஸ் பண்ணவே முடியாது. எப்படின்னு சொன்னீங்கன்னா அவரோட பாடி ஸ்ட்ரக்சரே ரொம்ப வேடிக்கையாக இருக்க போயிடுது. அந்த 6ஆம் இடம் குரு ராகு இருந்ததுன்னா ஆக்சுவலாக போனுக்கு உள்ளது ராகு, குருவுக்கு உள்ளது கொழுப்பு, தண்டுவடம். ஆக தண்டுவடம் பாதிக்கும் என்பது ஜென்ரல் ரூல். எது அதிகமாக இருக்கும்போது நமக்கு அந்த போன் இதாவது ஆக்சுவலாக டென்ஷன் மவுண்ட் ஆகும். டென்ஷன் மவுண்ட் ஆனால் பேன்கிரியாஸ் என்று சொல்வார்களே, அந்த பித்த நீர் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். பித்த நீர் அதிகம் சுரந்தால் போன் மேரோ, இந்த கால் முட்டி பேட்டலாவில் இருக்கக்கூடிய அந்த தசை பகுதி அதெல்லாம் அரிச்சு எடுத்துரும்.
டென்ஷன் அதிகமாகும் போது இது அரிக்கும் போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, அதாவது இந்த பித்தம் இது அதிகமாகும் போது நமக்கு அந்த அசிடிட்டி ஃபார்ம் ஆகி டென்ஷன் லீட்ஸ் டு அசிடிட்டி. இந்த அசிடிட்டி என்ன பண்ணுது, அதிகமாக பித்த நீரை சுரக்க வைத்து அது அசிடிட்டி ஆகிறது. அது அல்சரில் கொண்டு போய் விட்டாலும் விடுது, இல்லாட்டி காலில் உள்ள அந்த போன் மேலே அந்த இதெல்லாம் இருக்கிற அந்த சயின்டிஃபிக்காக நமக்கு தெரியல, டாக்டர் இப்படி ரொம்ப டீப்பாக நம்ம டாக்டர் இல்லை. அப்போ என்ன ஆகுது, அந்த மூட்டில் உள்ள ஃப்ரிக்ஷனை உண்டு பண்ணிடுது, பாடி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுது. அப்போ என்ன ஆகுது நமக்கு ஆக்சுவலாக பாடி ட்ரை ஆகும்போது ஃப்ரிக்ஷன் ஆகும்போது அதிகமான சிரமமாயிடுது. அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்க, ஆயில் தடவு, ஆயில் இத்தனை பர்சன்டேஜ் பாடியில் இருக்கணுன்றாங்க. அப்போ இந்த டிசீஸ் வந்து அந்த ஆயிலை நாம் இன்டேக் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் பொசிஷன் வரும்போது ஆஃப்டர் 4 months அந்த சபேஷியன் கிளாண்ட் என்பார்கள், எண்ணெய் நீர் சுரப்பி, இந்த டிசீஸ் வரும்போது நமக்கு பாடியே ட்ரை ஆகிடுது. கல்ஃபில் இருக்கிற மாதிரி சுத்தமாக ட்ரை ஆகி போயிடும். ஆக்சுவலாக கல்ஃபில் இருக்க மாதிரி அங்கே தான். அதனால தான் அங்கே வந்து போனெல்லாம் பட்டு பட்டுன்னு உடனே யாராவது விழுந்துட்டாங்கன்னா படார் படார்னு போன் ஃப்ராக்சர் ரொம்ப ஈஸியாக ஆவாங்க. இதுதான் காரணம் போல இருக்குது, நமக்கு தெரியல. இப்போ அதை ப்ராக்டிக்கலாக அனுபவிக்கும் போது அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது, இந்த பித்த நீர், அந்த பித்த நீர் அதிகரிப்பதற்கும் சூரியன் தான் காரணம். சிந்தனை என்று வரும்போது, மூளை என்று சூடாகும் போது, நீங்களே பார்த்திருப்பீர்கள், காந்தி அவர்கள் புத்தகம் எழுதுவார்கள். புத்தகம் எழுதும்போது கஸ்தூரிபாய் அவர்களை தலையில் களிமண்ணை வைத்து அப்படியே தட்டி கொடுக்க சொல்லுவார்னு சொல்லுவாங்க. களிமண்ணை வைத்து அவருடைய வைத்தியம் அது. அதாவது சேற்றை வைத்து அது தலையில் தட்டி தட்டி அந்த ஹீட்டை இது பண்ணுறது. ஆக அந்த பித்தத்திற்கு அதிபதியும் சூரியனை, உருவாக்களுக்கும் சூரியனே. கேது வந்து எல்லாம் பேஜாருன்னுவாங்க, ஆனால் சூரியனும் கேதும் உள்ள எழுத்து தான் உங்களுக்கு அம்முன்னு வர்றது. ஆ இம்முன்னு அந்த ஆ ஹிந்தியில் போட்டு, அதாவது 3 மாதிரி போட்டு அந்த பக்கம் டீ போட்டு அதை ஜாயிண்ட் அடித்து அந்த 3 ஜாயிண்ட்டில் இணையிற இடத்துல மேலே ஒரு புள்ளி, அது அம். அப்போ என்ன ஆகிறது, அது உற்பத்திக்கு காரணமாகின்றது. சூரியன் கேது உற்பத்திக்கு காரணமாகின்றது. ஆக அதை நம்ம வணங்குகின்றோம். நம்ம அப்போ இந்த சூரியன் பாதிக்கப்படும் போது சூரிய நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம் எனக்கு தெரிந்து ஒருவர் 93 வருடம் வரையிலும் அவர் சூரிய நமஸ்காரம் செய்யாமல் சாப்பிடுவதே இல்லை. அவர் 90 வருடம் இருந்தார், 93 வருடம் அந்த வயதான பெண்மணி. ஏன்னா சிறு வயதிலிருந்து நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். அப்போ அவங்க இந்த சூரியன் தான் அவரை காப்பாற்றிருக்கு. அவங்க சொல்கிறாங்களே டி வைட்டமின் வேணும்னு. ஆக இவங்க காலை மாலை சூரியனை ஒரு சுற்றி நின்ன இடத்துல சுற்றி ஒரு 3 சுற்றி சுற்றிட்டு அவங்க சாப்பிடுவாங்க. இப்படி இருந்து அதோட அனுகிரகம் பெற்றார். ஆக உங்களுக்கு இந்த சூரியன் இதுக்கு அது ஒரு இருக்கிற மந்திரத்தில் ரொம்ப கடினம் ஆதித்த ஹிருதயம். நீங்கள் வந்து நவக்கிரக ஸ்லோகம் கூட விறுவிறுன்னு படிச்சிடலாம். அந்த ஆதித்த ஹிருதயம் எல்லா இதோட ரொம்ப கடினம். நீங்கள் இந்த சுப்பிரபாதம் மற்ற எல்லா இதுவும் படிக்கலாம். மந்திரங்கள் என்னது ராஜா என்று சொல்லுவார்கள், அந்த என்னென்னமோ மந்திரங்கள் நிறையா, காயத்ரி மந்திரம், அது எல்லாத்தையும் நீங்கள் படிச்சுக்கிட்டே வரலாம் சரளமாக. 108 அஷ்டதோரிணமும் அந்த 1008 சொல்கிறாங்களா, அது 108, இதெல்லாம் சரளமாக படிக்கலாம். நாங்கள் பிரித்திரங்கரா தேவியிலேருந்து எல்லாத்துக்குமே சரிதான். புக்கை எடுத்துட்டிங்கன்னா அந்த நவகிரகத்தை கர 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 கரன்னு ஓடும். ஆனால் இந்த ஆதித்ய ஹிருதயம் வந்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அது இந்த சிவன் இந்த ருத்ர சமகமாக என்னமோ சொல்லுவார்கள், அந்த மாதிரி அதை படிக்கிற மாதிரி கடினம் அந்த ஆதித்ய ஹிருதயத்தில் இருக்குது. மந்திரங்கள் ஏன் ஒழிக்கப்படுகின்றன என்றால் அந்த சொற்கள் சமஸ்கிருத இது சவுண்டு டிஃபர் ஆகும். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நம்ம சப்தம்னு தமிழில் மெதுவாக படிச்சிருவோம். ஆனால் சமஸ்கிருதத்தில் சப்தம் அப்படின்னும் போது நுரையீரல் ஏறி இறங்கும் பொழுது உங்களுக்கு பிராண வாயு உள்ளே போய் மேலே வரும்போது ஆரோக்கியம் தானாக வருகின்றது, மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்கின்றது. ஆக இந்த சூரியன் நமஸ்காரமும் கடினமாக இருக்கிற அதையும் படித்தா நமக்கு ஆரோக்கியம் தானாக வரும், மூளை தானாக அருமையாக வேலை செய்யும். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.